Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நாளை வந்து பார்த்திங்கன்னா 13 மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்குது. ஸோ புதுச்சேரியோடய சேர்த்து 14 மாவட்டம் கனமழை காரணமாக புதிய புயல் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது உருவாகியிருக்கு. இதனால் 17/11/2025 நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு கிட்டத்தட்ட 14 மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து வெளியே இருக்குது. ஸோ இதுக்கான அப்டேட் பார்க்கலாம். அப்டேட் பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தமிழ்நாட்டில் தொடர் கனமழையுடன் கூடிய பல்வேறு மாவட்டத்தில் வந்து தற்போது மழை பெய்து வருகிறது. இதனால் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான ஆலோசனை தற்போது நடைபெற்று வருகிறது. பல்வேறு மாவட்டத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நமக்கு 13 மாவட்டங்களில் கனமழை வெளுக்கும். தமிழகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. பரவலாக கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா தற்போது வரைக்கும் சென்னை, அதே மாதிரி திருவள்ளூர், காஞ்சி, விழுப்புரம், கடலூர், நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா பெய்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பெய்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து இப்போ அலர்ட் பண்ணியிருக்காங்க. ஆரஞ்சு அலர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் இருக்குது அப்படின்னா நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை. ஸோ இந்த மாவட்டத்தில் கண்டிப்பாக பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு இன்று இரவுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடப்பட போகிறதா சொல்லியிருக்காங்க. மஞ்சள் அலர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் இருக்குது அப்படின்னா விழுப்புரம், கடலூர், தஞ்சை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக புயல் தீவிரமடைந்து வருகிறது. அதனால் நாளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்தில் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் இந்த மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இன்று இரவுக்குள்ளே அப்படின்னா நாளைக்கு மார்னிங்குள்ளே வந்து அப்டேட் ஆயிரும். ஸோ எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் ரெயின் ஹாலிடே கொடுக்குறாங்களோ அதை பற்றி அப்டேட் நம்ம தொடர்ந்து கொடுப்போம். அந்த அப்டேட்லாம் வரணும்னா Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் ரெகுலராக நம்ம ரெயின் ஹாலிடே கொடுக்குற இன்ஃபர்மேஷன்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.